இன்றைய நவீன உலகிலும் சில பகுதிகளில் வாழும் பெண்கள் மறைக்கப்பட்டவளாகவும் மறுக்கப்பட்டவளாகவுமே இன்னும் இருந்து வருகிறாள். பெண்ணுக்கு இயற்கை தந்த கொடைகளே கூட அவளுக்கு தடைகளாயின, ஆக்கப்பட்டன. பூ பெய்துவது என்பது ஒரு பெண்ணுக்கு இயற்கை தரும் பரிசு. ஆனால் சில பகுதிகளில் வாழும் பெண்களுக்கு பொருளாதார அமைப்பின் காரணமாக அந்த பரிசே சாபமாகி விடுகிறது. எனவே பல பெண்கள் பூ பெய்திய செய்தியை கூட பொத்தி வைக்க வேண்டியிருக்கிறது. அந்த நுட்பமான பிரச்சனைதான் இந்த கவிதையின் கருத்து. இது இலக்கியத்தில் யாரும் பாடாத பிரதேசம். ஆடு மேய்க்க போன கிராமத்து சிறுமி ஒருத்தி அந்தி மசங்கும் முன்னே வீடு வந்து சேருகிறாள். அந்த அரும்பு பூவாகிவிட்ட அதிர்ச்சியில் அழுது நிற்கிறது. அது கண்டு மாற்றான் தாய் ஒருத்தி மாரடித்து பாடுகிறாள். அப்பாவின் மூத்த தாரத்தின் மகள் பூ பெய்திய போது இளையதாரம் அழுது புலம்பி பாடியது. அந்த சித்தாத்தாக்காரியின் கொடுமையான வரிகள் இதோ. ஏண்டியம்மா குத்த வச்ச அண்ணம்மா பெத்தவளே, ஆடு மேய்க்க போனவளே, அந்தி மசங்க முன்னே ஆடு வந்த மாயம் என்ன? என்ன தலையெழுத்தோ இங்கு வந்து வாக்கப்பட்டேன். அடியே என் சக்களத்தி அழாமத்தான் சொல்லேண்டி. என்ன சொன்ன? வாய்க்கா கரையோரம் வயித்து வலி வந்துச்சா? பயந்து நடுங்கையில பாவாட நனைஞ்சிச்சா? ஐயோ ஐயையோ அடிவயிறு எரியுதடி. பிஞ்சு பழுத்ததென்ன, பேரிழவு வந்ததென்ன, நஞ்சு கலந்ததென்ன, நாசமா போனதென்ன? காதுக்கு கம்மலும் கழுத்துக்கு சங்கிலியும் வாங்கி தரணும்னு வருஷமெல்லாம் தவம் இருந்தும் முக்கா பவுனுக்கே 300 குறையுதடி. இந்த லட்சணத்தில் ஏண்டியம்மா குத்த வச்ச? பாவாடை சட்டையே பரமசிவம் கொடுத்த வரம். சக்களத்தி மவளே, நான் தாவணிக்கு என்ன பண்ண? தாவணி வேணுமுன்னா தாய்மாமா வர வேணும், தாய்மாமா வரணுமுன்னா ஜாமீனில் வர வேணும். அப்பம் வெறும் கூடு, ஆத்தா கருவாடு, இந்த லட்சணத்தில் ஏண்டியம்மா குத்த வச்ச? வண்டி மயில் கண்ணெழுதி வாழை நாரில் தலைமுடிஞ்சி அண்ட வந்த சிறுக்கிக்கு ஆதரவு தந்து வந்தேன். சந்தையில ரிப்பனுக்கும் சாயங்கால பவுடருக்கும் செலவிழுக்க வந்தவளே, தெய்வம் உன்னை கேட்கலையா?
பொண்ணு சமையறதும் பூ ஒன்று மலர்வதும் ஒன்றும் புதுசில்லை, உலகத்தில் உள்ளதுதான். 16ஓ 17ஓ பாதகத்தி குத்த வச்சா பதறாம இருந்திருப்பேன், பந்தக்கால் போட்டிருப்பேன். 14 வயசுக்கே 10 மாசம் இருக்கையில புதிர் போல குத்த வச்சா குத்தாம என்ன பண்ண? ஆளாகி நின்னவளை ஆடு மேய்க்க சொன்னாக்கா அப்பன் தடுப்பாக, அடுத்தவக முறப்பாக. இந்த ராத்திரிக்கு ராத்திரியே ரகசியமா தலைமுழுகி நாளைக்கே ஆடோட்டு யாருக்கும் தெரியாது. ஆடு மேய்க்க போகையில அங்கங்கே நில்லாதே, அடியே உன் சங்கதிய ஆட்டுக்கும் சொல்லாதே.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. இந்த வீடியோவில் நான் கூறும் வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்கிறேன். போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பை பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.